நேர்களே, டெல்லியில் நடந்த ரயில்வே நிலையத்தில் நடந்த அந்த கூட்ட நெரிசல், 18 பேர் உயிரை பலியாங்கி இருக்கக்கூடிய அந்த கூட்ட நெரிசல் சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்ற ஒரு விளக்கம் ரயில்வே நிர்வாகம் தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி நேற்று சனிக்கிழமை இரவு சுமார் 10 மணி அளவில் கும்பமேளா ரயிலை பிடிப்பதற்காக பிரயாக்ராஜ் எக்ஸ்பிரஸ் ஒரு ரயில் இருக்கிறது. அதை பிடிப்பதற்காக அதிக அளவில் ஆயிரக்கணக்கான அளவில் மக்கள் அங்கே வந்து குழுமி இருக்காங்க. புதுடெல்லி ரயில் நிலைய மேடை 13 மற்றும் 14 ஏற்கனவே அங்க 2 ரயில் இருந்திருக்கு. அதுக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸ்வதந்த்ரதா சேனானி எக்ஸ்பிரஸ் மற்றும் புவனேஸ்வர் ராஜ்தானின்னு 2 ரயில்களுக்காகவும் அங்க மக்கள் ஏற்கனவே காத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த 2 ரயில்களும் தாமதமாயிட்டு இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரயாக்ராஜ் போறதுக்கான அந்த எக்ஸ்பிரஸ் ரயிலும் இன்னொரு பக்கம் இருந்திருக்கு. ஸோ இந்த நேரத்தில் புதிதாக இன்னொரு ஒரு சிறப்பு ரயிலும் பிரயாக்ராஜ் போறதுக்காக வந்திருக்கு. அதை பத்தின அறிவிப்பு வந்த உடனே என்ன நினைச்சிட்டாங்க, ஏற்கனவே இருந்த பிரயாக்ராஜ் எக்ஸ்பிரஸுக்கு பதிலாக அந்த ரயில் தான் போகுது அப்படின்னு நினைச்சிருக்காங்க நிறைய பேர். ஸோ அதனாலவும் ஏற்கனவே இந்த தாமதமான 2 ரயில்களுக்காகவும் ஆயிரக்கணக்கான மக்கள் காத்துட்டு இருந்த சூழலையும் இந்த எல்லா கூட்டமும் ஒரு இடத்துல வந்து என்ன இருக்காங்க, பாட்டில் நெக் மாதிரி கேதர் ஆனதுனால தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இதனால தான் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருப்பதாக அந்த காரணத்தை அங்க ரயில்வே துணை போலீஸ் கமிஷனராக இருக்கக்கூடிய KPS Malhotra அவர் தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில 12வது நடைமேடைக்கு வர வேண்டிய அந்த பிரயாக்ராஜ் சிறப்பு ரயில் அது 16வது மேடைக்கு சிறப்பு ரயில் இன்னொரு ரயில் வரப்போறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு அறிவிச்சதும் இந்த 2 நடைமேடைகளுக்கும் இடையே அந்த ரயில் சம்பந்தமா பொதுமக்களிடையே ஏற்பட்ட குழப்பம்தான் இந்த அசம்பாவிதத்திற்கு காரணம் என்றும் அவங்க தரப்பிலிருந்து தகவலானது கொடுக்கப்பட்டிருக்கு. எது எப்படி இருந்தாலுமே பிரயாக்ராஜை நோக்கி பல்வேறு ரயில்கள் போய்கொண்டிருக்கக்கூடிய நிலையில மக்களுக்கு இன்னுமே கூட தெளிவான ஒரு தகவலை கொடுத்திருக்கலாம், இந்த அசம்பாவிதத்தை தவிர்க்கலாம் அப்படின்றது தான் நிறைய சமூக ஆர்வலர்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. நேர்களே, நம்ம எல்லாருக்குமே தெரியும், உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ்ல கும்பமேளா நடந்துகிட்டு இருக்கு. நாடெங்கிலும் இருந்து கோடிக்கணக்கான மக்கள் அங்கு புனித நீராட சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால ரயில் நிலையங்கள்ல எந்த அளவுக்கு கூட்டம் அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாம தினம் தினம் செய்திகள்ல காணொலி காட்சிகள் வாயிலா பார்க்கிறோம். இதே மாதிரியான ஒரு கூட்ட நெரிசல் தான் நேற்று டெல்லி ரயில் நிலையத்தில் ஏற்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கில் குவிந்த பயணிகளிடையே ஏற்பட்ட திடீர் கூட்ட நெரிசல் காரணமா 18 பேர் பலியாகி இருக்காங்க. அதுல 11 பெண்கள் மற்றும் 4 குழந்தைகளும் அடக்கம் என்பது தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய நடைமேடைகள்ல 13, 14 மற்றும் 15ஆம் நடைமேடைகள்ல இருந்த ரயில்களில் ஏற பொதுமக்கள் முண்டியடித்த நிலையில தான் இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலியும் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னும் இது சம்பந்தமாக விசாரிக்க உயர்மட்ட விசாரணை குழு 2 பேர் அடங்கிய விசாரணை குழுவை ரயில்வே நிர்வாகம் அமைச்சு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த திடீரென குவிந்த கூட்டம் அதனாலதான் இந்த அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு முதற்கட்ட விளக்கமும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு.